அந்த கிளைமாக வந்து அந்த சீன் வந்து ரெண்டு டேக் எடுத்தோம் முதல் டேக் வந்து எட்டரை நிமிஷம் ரெண்டாவது வந்து பதினோரு நிமிஷம் இதுல வந்து என் சைடில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்துச்சு அதை நான் பின்னாடி தான் உணர்ந்தேன் அதுல வந்து இருந்த சீன் வந்து இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு மனுஷாரு தான் காரணம் என்ன அப்படின்னா அஞ்சு பேரையும் உட்கார வச்சு நான் டைலாக்கும் ஒட்டுமொத்த டைலாக்கு கொடுத்துட்டேன் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டேன் நீங்க இதுல உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சீனுடைய டெப்த்து என்னங்கிறத நான் உங்களுக்கு விளக்கிட்டேன் உங்களுடைய திறமையை இதில் நீங்கள் காட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன் அவங்க ஒவ்வொருத்தரும் இதில் தன்னுடைய இதில் போட்டி போட்டு நடிக்கிறதுக்கான அவங்களுடைய எமோஷனை வெளிக்கப்பட்டு தயாராகிட்டாங்க ஆனால் அதே இடத்துல நான் மனுஷாரையும் உட்கார வச்சு யார் டைலாக் முடிஞ்சது என்ன முடிஞ்சதையும் அடுத்தடுத்த ஆள் எப்படி வரவாங்குற ஒரு ஆர்டர் நான் கொடுக்கல ஆனால் டக்குன்னு அவங்க பேசும்போது இவர் வந்து ஒவ்வொரு விஷயமா அவங்க முடிஞ்சு இவங்க முடிஞ்சா அப்படின்ட்டு அதில் எல்லாமே நான் நினச்ச மாதிரி யாரையுமே விடாமல் டயலாக் வந்து ஃபாலோ பண்ணி அதை பண்ணி கொடுத்துட்டாரு அப்புறம் அதுதான் என் மொத டேக் வந்து எட்டரை நிமிஷம் அதுக்கப்புறமேலே சின்ன மாஸ்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னொரு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பண்ணணும் அப்போ தான் வந்து கூட மா அது எல்லோரும் கொஞ்சம் டைலாக் கொஞ்சம் சேரும்போது அது பதினோரு நிமிஷம் ஆச்சு அந்த பதினோரு நிமிஷமா சார் வந்து அதை ஒன்றும் விடாமல் எல்லாத்தையும் கேட்ச் பண்ணாரு அது அதுக்கு நாங்கள் முறையாக பார்த்தோம்னா அது ஒரு நாள் முழுக்க அதை ரெக்சல் எடுத்துகிட்டு அடுத்த நாள் தான் அந்த சீனை எடுத்துருக்கணும் ஆனால் நாங்கள் எடுத்தது பன்னெண்டு மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலு மணிக்குள்ளே அந்த இதை முடிச்சுட்டான் இதுக்கு அந்த சீன் அவ்வளோ சிறப்பாக வரதுக்கு காரணமே மனித இது இப்போ வந்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய இடத்துல ஹீரோ கேட்டகரியில இருக்கிற ஃபேமிலியில் எல்லாமே இதுதான் நிலமை அதை பேஸ் பண்ணி தான் இந்த கதையை கலா ஆய்வு பண்ணி தான் இந்த கதையை பண்ணியிருக்கோம் அதுக்கான காரணம் தான் அவங்க அம்மா சொல்றாங்க வரிசையா எதனால நான் அந்த முடிவை எடுத்தேன் என்ன பிள்ளைங்கள ஒருத்தராக தான் நானே இதை வளர்த்துக்கிட்டு இருந்தேன் நானே இந்த முடிவு எடுத்தேன்னா அதுக்கு இவ்வளோ பெரிய சூழலாக இருந்துச்சு அதனால தான் நான் அந்த முடிவு எடுத்தேன் அப்படி முடியும் மாஸ்டர் வந்து எனக்கு ரெண்டு படத்தில் நான் இன்னும் மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்கிறோம் அப்போ நான் அப்போ ஃபஸ்ட்டு எனக்கு ஹீரோ தேடும் போதெல்லாம் அந்த மாஸ்டர் மைண்டுக்கு வரல சில சிவ எனக்கு இதில் மேக்சிமம் ஆர்டிஸ்டுடைய பங்களிப்பு எல்லாமே நண்பர் சிவகுமாரோடைய அணு தான் அப்படி போகும்போது நாங்கள் ஹீரோ ஒருத்தர் சூஸ் பண்ணி போகும்போது அங்கே சில சூழல் எங்களுக்கு சரியாக பண்ண முடியல அப்போது ஒரு மன சூழலில் நான் வருத்தமாக இருந்துக்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு திடீர்னு மாஸ்டர் ஞாபகத்துக்கு இருந்தார் காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சு உக்காந்தேன் நைட்டு முழுக்க மாஸ்டர் எப்படி பேசுறதுன்னு ரொம்ப எமோஷனாக இருந்தேன் காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சு உக்காந்ததையும் படுக்கை விட்டு கூட எந்திரிக்கல அப்போயும் மாஸ்டர் எப்படி மற்ற டெக்னிக்ஸ்லாம் எந்திரிக்க லேட் ஆகும் இவங்க ரெகுலராக வந்து ஆல்ரெடி நாலு மணிக்கு எழுந்திரிச்சு பழக்கப்பட்டவங்க அப்போ ஏழு மணிக்கு பாருன்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்தேன் நான் என்னை அறிமுகப்படுத்திட்டு கதையும் சொன்னேன் என்னுடைய நீண்ட கால அனுபவத்தையும் சொன்னேன் என்னுடைய சூழ்நிலையும் சொன்னேன் அப்போ எல்லாமே கேட்டதையுமே மாஸ்டர் உடைய ஒரே வார்த்தை சொல்கிறாரு நான் இந்த உங்களுக்கு படம் பண்ணுறேன் நீங்கள் நேராக என்னை வந்து பாருங்க அப்படின்னாரு அவர் சொன்ன இடத்துல போய் காலையில் ஒன்பது மணிக்கு பார்த்தேன் அப்போ தான் நாங்கள் என்ன அவர் ஃபோனில் பேசி ரொம்ப நாள் இருந்தாலும் அப்புறம் நேராக பார்த்ததுக்கு அப்புறமேலு மறுபடியும் ஒரு தடவை கதை கேட்டார் கதை சொன்னேன் அப்படியே சரிங்கிட்டு அது எனக்கு அந்த நான் உங்களுக்கு படம் பண்ணி தரேன் அப்படின்னு இந்த படத்துக்கு ஒரு கிரேடை அந்த நிமிஷம் அவர் தான் இந்த படத்துடைய கலரை மாற்றி கொடுத்தாரு குப்பை கதை இந்த மாதிரி இந்த கதைக்குள்ள டிராவல் மாஸ்டர் வந்து அந்த நீங்கள் கேட்குற கேள்விக்கு மாஸ்டர் வந்து அதே கேள்வி என்கிட்ட நான் கதை சொல்லும் போது கேட்டார் எங்கள் மாடு இருக்கு நான் எனக்கு அதுக்கு எப்படிங்க பொருந்தோன் நீங்கள் எப்படிங்க அது அப்படின்னாரு மாஸ்டர் நீங்கள் மாடு பிடிக்கிறதா இருந்தால் உங்களுக்கு அது சூட் ஆகாது நீங்கள் மாடு வளர்க்குற தான் இல்லை மாடு பிடிக்கிறேன்னு சொல்லி தான் டோட்டலாக ஓடி நான் போய் மாடெல்லாம் பிடிச்சா யாரும் நம்ப மாட்டாங்க அதனால அதெல்லாம் வேணாம் சார்ன்ட்டேன் அப்புறம் ஃபைட்டெல்லாம் சொன்னார் சார் நான் போய் எல்லாரையும் அடித்து யார் சார் என்ன பார்க்கறது அதெல்லாம் வேணான்ட்டேன்

இவருக்கு ஆடை தெரியாம சொல்லி கொடுக்குற மாதிரி கூட ஒரு ஷா இது பண்ணலாம்னு நினைச்சேன் அது சூழல் பண்ண முடியல இவர் இல்லை அது கிட்ட பழகிறதுக்கே எனக்கு ஒரு பதின இருபது இருபத்தஞ்சு நாள் ஆகிடுச்சு அதுக்கிட்ட பழகிறதுக்கு ஏன்னா நிறைய அந்த கேரட்டு கடல் முட்டை தான் அதிகமாக கடல் முட்டை கொடுத்தா தான் சீக்கிரம் க்ளோஸ் ஆகும் இல்லைன்னா அதுக்கிட்ட போகவே முடியாது நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு சீனில் பார்த்தீங்கன்னா தூரமான தான் முதல் செய்யணு மாட்டை குளிப்பாட்டுற மாதிரி வச்சுட்டாரு கிட்டே போகிறதுக்கு அவ்வளோ பயன் அப்புறம் கூட நான் பழகிட்டேன் டெய்லி இதுக்காகவே சீக்கிரம் வந்து அது கூட உட்காந்து பேசிக்கிட்டு நல்லா புரியுது அதுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு அதுக்கப்புறம் நான் அது பேரை சொல்லி கூப்பிட்டா திரும்புது அப்புறம் ஒரு தடவை கேரட்டு பொருள் அந்த கடலு எல்லாம் கொடுத்து நான் தள்ளி பண்ணினா என்கிட்ட திருப்பி வந்து நிற்கும் திருப்பி கொஞ்சம் தள்ளி பண்ணி திருப்பி நிற்கும் ஸோ அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு மாடு கூட அது பேர் கருப்பு

நானக்குமார எனக்கு அதாவது வந்து நாங்க வந்து வந்துட்டு போனார் இல்லையா பாக்யராஜ் சார் அவங்களுடைய ஹஸ்டன் நாங்களாம் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமான நண்பர்கள் எப்போதுமே கதையை நிறைய பேசுவோம் கதை விவாதங்கள் பண்ணுவோம் அவன் நிறைய படங்கள் வந்து உதவி இயக்குனரா கோ டெரெக்டரா நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல நாங்களும் இந்த பக்கம் வந்து நிறைய படங்களை வந்து உதவி இயக்குனரா கோ டெரக்டரா நிறைய ஒர்க் பண்ணிட்டே இருப்போம் கதைகளும் பேசிக்கிட்டே இருப்போம் எல்லாருக்குமான அதான் டேரக்டர் ஆகணுங்கிற ஒரு கனவுகளோடு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ட்ராக்கில் இப்போ நான் வந்து நடிச்சுக்கிட்டும் இது விடாமல் மறுபடியும் ஒரு முயற்சிகளோடு ஓடிக்கிட்டு இருக்கேன் அதுமாரி தம்பி வந்து இதுமாரி நான் ஒரு கதை பண்ணியிருக்கேன் எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிருக்கிறாரு பண்ணணும் சிவா அப்படின்னாக்கில்ல என்ன பட்ஜெட் அப்படிங்கும்போது அவர் உங்களுக்கிட்ட ஒரு அமௌண்ட் சொன்னார் இதை வச்சுட்டு எப்படிப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது யாரை போடலாம் என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஷன் இதை யார் ஒவ்வொரு ஹீரோவாக சொன்னாங்க அந்த ஹீரோக்கெல்லாம் இப்போ பிடிக்க முடியாது நம்ம ஏன்னா அவங்க கேட்குற அமௌண்ட் நம்ம படம் எடுக்கிற அமௌண்ட்டுக்கு கேட்குறாங்க நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படிங்கிறம்போது யாரடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்து மாஸ்டர் சொன்னாப்புல மாஸ்டர் அப்படின்னாக்கா எனக்கு வந்து குப்பைக்கதையில இருந்தே பழக்கம் குப்பக்கதையில எப்படின்னாக்கா மாஸ்டர் கிட்ட வந்து நான் இங்கேருந்து இது பேருனா புடியூசர் அஸ்லாம் அஸ்லாம் என்னுடைய நண்பர் அந்த படத்தினுடைய புடியூசர் டைரக்டர் வேறு வேற அவர் வந்து பேசி இது ஒரு சிவா இது மாதிரி ஒரு கதை ஒன்று பண்ணியிருக்கேன் மாஸ்டர் தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார் அப்புறம் நான் வந்து எனக்கு காதல் படத்தில் வந்து ஜோசப் ஸ்ரீதர் பழக்கம் அப்படி தான் ஜோசப் ஸ்ரீதர் அறிமுகப்படுத்தி அந்த படத்தில் கதையில் வந்து ஜோசப் ஸ்ரீதர் தான் மியூசிக் அப்போ மியூசிக்லாம் போட்டுட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்க ஈவிபியில் இருப்பார் ரெண்டு வாட்டியும் எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த மியூசிக்லாம் பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவருக்கு சில இதெல்லாம் உடன்படலை பிடிக்கலன்னு சொல்கிறாரு நீ கொஞ்சம் பேசு சிவா லாம் சொல்ல எனக்கு என்னப்பா மியூசிக்கை பற்றி எனக்கு என்னப்பா தெரியும் அவர் தான் மியூசிக்கில் ஜாம்பவம் நிறைய படங்களுக்கு வந்து கொரியோகிராஃப் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னாரு அப்பதான் எனக்கு ரொம்ப நெருங்கிய அறிமுகம் சாரு அப்போ குப்பை கதை வந்து சில மியூசிக்லாம் மாற்றி நான் ஜோசப் கிட்ட பேசி அப்புறம் கொண்டு போனோம் இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்காந்து யூபிலே காரில் உட்காந்து கேட்டு சாங்கை ஓகே பண்ணாரு அதேமாரி வந்து பாத்தீங்கன்னா அந்த கதை விவாதத்திலையும் குப்பை கதையில நான் இருந்தேன் அதே மாதிரி வந்து அந்த பொண்ணு நடிச்சது இல்லையா குப்பை கதையில அந்த பொண்ணு வந்து எப்படின்னாக்கா நான் ஒர்க் பண்ண படத்துல நான் செலக்ட் பண்ண பொண்ணு அது மனிஷா யாதவ்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தான் வந்து அந்த இதுல வந்து ஹீரோயினியா போட்டாங்க இப்படி நான் அதுல கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் நண்பர் அப்படின்றதுனால அப்படிதான் எனக்கு பழக்கமானாரு அதுக்கப்புறம் இப்ப நிறைய நாங்க வந்து இந்த லெஜண்ட்ல வந்து நான் நானெல்லாம் உக்ரைன் போயிட்டு அதை ரொம்ப நெருங்கி பழகிட்டோம் அப்பதான் தம்பி வந்து சொன்னாப்புல ஒரு கதை சொன்னாப்புல இது என்னன்னாக்கா இது ஆயிரம் மதுரை பக்கம் அந்த ஏரியாவிலாம் பாத்தீங்கன்னா சவுத் சைட்லெலாம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே காலை வளர்க்குறவங்க வந்து பெரிய வசதி படைச்சவங்க வளர்க்குறாங்க அதே சமயத்தில் ஏழையும் வளர்க்குறாங்க இது ஆயிரம் குடும்பங்கள் இருக்குது இது மாதிரி காலையை வளர்க்குற குடும்பங்கள்லாம் ஆயிரம் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் எல்லாமே என்னன்னாக்கா தனக்கு வந்து அந்த குடும்பத்துல ஒருத்தனாகவும் தன்னுடைய பிள்ளையாகவும் தன்னுடைய நண்பனாகவும் தான் நினைச்சு அதை வளர்க்குறாங்க எல்லாருமே ஏன்னா தனக்கு வந்து பசி சோறு இருக்கோ இல்லையோ அதுக்கு வந்து நல்லா செஞ்சுக்கோங்க அப்படிப்பட்ட ஒரு கதையினுடைய நாட்டு தான் இவர் சொன்னார் நல்லா இருக்கு அப்ப கண்ட் நல்லா இருக்கு நீ வந்து இதே ப்ரொசீட் பண்ணி பண்ணுற சார்டை வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் சாரை வந்து அதையும் ஒரு ஷூட்டிங்கில் தான் போய் பார்த்து அங்கேயே ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு ஒன்றும் இல்லை அவருக்கு இங்க கதையெல்லாம் கொஞ்சம் இப்படி வேணும் அப்படி வேணும்னு சொன்னாரு நீ ஒன்றும் இல்லை மஸு உட்காந்து நாங்க வந்து பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணி அப்படி தான் வந்து கமிட் ஆனது சார் அப்புறம் அதுல ஒரு நான் எனக்கு ஒரு சின்ன கேரக்டர் ஏன்னா அந்த எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆர்டிஸ்ட்டை போக முடியாத ஏன்னா சின்ன பட்ஜெட் படத்துல பெரிய ஆர்டிஸ்ட் போனேன் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பேமெண்ட் நண்பர்ன்ற ஒரு இதுக்காகவும் நம்ம அதுல இருக்கமே அப்படின்ற ஒரு இதுக்காகவும் நான் அதில் வந்து நடிச்சு கொடுத்தேன் நான் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் போயிட்டு நம்மளும் பேசணும் எல்லாருமே எல்லாமே ஆர்டிஸ்ட் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் தீபாமா தீபாமா தான் இதுல வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ் நீங்க படம் பார்த்திருப்பீங்க அதனுடைய ஆக்டிங் எல்லாம் பார்த்துருப்பீங்க இது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு எளிமையான ஒரு படம் அது ஒரு சின்ன ரவுண்டுக்குள்ள விளையாண்டுருக்காங்க கொஞ்சம் சின்ன சின்ன ரவுண்டை போட்டு அதில் நின்று விளையாண்டுருக்காங்க அவ்வளவுதான் அப்படிதான் சொல்ல முடியும் மற்றபடி நீங்களும் படம் பார்த்திருப்பீங்க இதுமாரி சின்ன படங்கள் வந்து நிறைய வரணும் வருமா தேட்டருக்குள்ளேயே ஆள் வரமாட்டாங்க வரமாட்டாங்க வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம் டிக்கெட் விலை ஏறி போச்சு தேட்டருக்குள்ள நிற்க மாட்டேங்குது இந்த படம் ஏன்னா திஸ்டிருக்கிறாரு அவர் எத்தனை நாள் ஓடும் என்ன ஏது அப்படின்னு என்னன்னா இதுமாரி சின்ன படங்களில் தான் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் எல்லாம் முன்னாடி உருவாகினாங்க ஆனா இப்ப அப்படி இல்லை ஒரு படம் ஆனே ஆர்டிஸ்ட்லாம் வந்து வேற மாதிரி பேமெண்ட்டு வேறு மாதிரியான ஒரு வாழ்க்கை வேற மாதிரியான ஒரு ரூட்டில் தான் எல்லாருமே போகிறாங்க சின்ன படங்களுக்கெல்லாம் நீங்களாம் வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் நீங்கள் கொண்டு போய் இதுமாரி சின்ன படங்களை கொண்டு போய் சேர்க்கணும் இது என்னென்னா ஒரு நம்மளுடைய பாரம்பரிய ஒரு விளையாட்டு அதை மையப்படுத்தி ஒரு கதை எடுத்துருக்குறாங்க இதுமாரி ஆயிரம் ஆயிரம் கதைகள் ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களுக்கு கிடையாது இருக்குது இன்னமும் இது மாதிரியான விஷயங்கள் இன்னும் நிறைய எடுத்து பண்ணலாம் அது வந்து மக்கள் கொடுக்குற ஆதரவும் நீங்கள் கொடுக்குற ஆதரவும் தான் இருக்குன்னு இதுல வந்து ஒரு விஷயம் என்னன்னாக்கா நம்ம மணி நீங்க எல்லாம் அதாவது இருக்கிற வச்சு இருக்கிற எக்யூப்மெண்ட வச்சு இப்படி ஒரு படத்தை கொடுத்தது வந்து இவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு உண்மையிலேயே நீங்க படம் பார்த்திருப்பீங்க மிக எளிமையான ஒரு எக்யூப்மெண்டை வச்சு இந்த பட்ஜெட் குள்ள விளையாடுறதுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம் அவருக்கும் ஒரு ரவுண்டுக்குள்ளதான் நீங்க விளையாடணும் சொல்லிதான் நின்று அவரும் வந்து

நீங்க பார்த்துட்டு நடந்து ரெண்டு போவோம் அதுக்கு மேல ஹேப்பியா இருக்கலாம் அந்த அந்த கிளைமாக்ஸ் வந்து அந்த சீன் வந்து ரெண்டு டேக் எடுத்தோம் முதல் டேக் வந்து எட்டரை நிமிஷம் ரெண்டாவது வந்து பதினோரு நிமிஷம் இதுல வந்து என் சைட்ல ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்துச்சு அது நான் பின்னாடி தான் உணர்ந்தேன் அது வந்து இருந்த இந்த சீன் வந்து இவ்வளவு சிறப்பாக மணி மனுஷரு தான் காரணம் என்ன அப்படின்னா அஞ்சு பேரையும் உட்கார வச்சு நான் டைலாக்கு ஒட்டுமொத்த டைலாக்கு கொடுத்துட்டேன் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டேன் நீங்கள் இதில் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சீனுடைய டெப்த்து என்னங்கிறத நான் உங்களுக்கு விளக்கிட்டேன் உங்களுடைய திறமையை இதில் நீங்கள் காட்டுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன் அவங்க ஒவ்வொருத்தரும் இதில் தன்னுடைய இதில் போட்டி போட்டு நடிக்கிறதுக்கான அவங்களுடைய எமோஷனை வெளியிடப்படுறது தயாராகிட்டாங்க ஆனால் அதே இடத்துல நான் மனுஷரையும் உட்கார வச்சு யார் டைலாக் முடிஞ்சது என்ன முடிஞ்சதையும் அடுத்தடுத்த ஆள் எப்படி வரவாங்கிற ஒரு ஆர்டர் நான் கொடுக்கல ஆனா டக்குன்னு அவங்க பேசும்போது இவர் வந்து ஒவ்வொரு விஷயமா அவங்க முடிஞ்சு இவங்க முடிஞ்சு அப்படின்ட்டு எல்லாமே நான் நினைச்ச மாதிரி யாரையுமே விடாம டைலாக்கை வந்து ஃபாலோ பண்ணி அதை பண்ணி கொடுத்துட்டாரு அப்புறம் அதுதான் என் மொதல் மொத டேக்கு வந்து எட்டரை நிமிஷம் அதுக்கப்புறமேலே சின்ன மாஸ்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னொரு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பண்ணணும் அப்போ தான் வந்து கூட அது எல்லோரும் கொஞ்சம் டயலாக் கொஞ்சம் போது அது பதினோரு நிமிஷம் ஆச்சு அந்த பதினோரு நிமிஷமாக சார் வந்து அது ஒன்றும் விடாமல் எல்லாத்தையும் கேட்ச் பண்ணார் அது அதுக்கு நாங்கள் முறையாக பார்த்தோம்னா அது ஒரு நாள் முழுக்க அதை ரிகல்ஸில் எடுத்துகிட்டு அடுத்த நாள் தான் அந்த சீனை எடுத்துருக்கோங்க ஆனால் நாங்கள் எடுத்தது பன்னெண்டு மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலு மணிக்குள்ளே அந்த இதை முடிச்சிட்டோம் இதுக்கு அந்த சீன் அவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணமே மனித சார் தான்

ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஏன்னா ஒரு டவுன் சவுத்தோட ஃபுல் சவுண்டிங்கில் இருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாகவே எனக்கு நேட்டிவ் வந்து திண்டுக்கல் தான் ஸோ பக்கத்தில் இருக்க ஊர்லேருந்து எல்லாமே வந்து சுற்றி சுற்றியே பழகிற இடம் ஃபஸ்ட்டு ரெண்டாவது இந்த கதையில் இருக்கிற மாதிரி கேரக்டர்ஸை நிறைய நேரில் பார்த்துருக்கோம் அந்த ஒரு ஃபேமிலி ஊருக்கே தெரியும் யாருமே வந்து தெரியாமல் இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி இருக்கவங்க அதனால கொஞ்சம் ஈஸியாக கனெக்ட் ஆக முடிஞ்சு ரெண்டாவது லைட்லியாக எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஒரிஜினல் சவுண்டோடு போகணுமோ அந்த மாதிரி போனுங்கிற ஒரு மோட்டிவோட பண்ணாங்க படத்தோட கதை வந்து இயக்குனர் சொல்லும்போது உண்மைக்கு நெருக்கமான ஒரு கதை சார் கொஞ்சம் மாற்றியிருக்கேன் இந்த தலைவரில் சொன்னார் இந்த படத்தை எனக்கு இயக்குனர் அறிமுகப்படுத்தி எனக்கு இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது சிவா சார் தான் அதுக்கப்புறம் இந்த படம் ஆரம்பித்த பிறகு எங்களுக்கு ரொம்ப மினிமைஸான சின்ன ஒரு எளிய குரு இந்த குருவை வச்சுக்கிட்டு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை பெஸ்ட்டாக செய்ய ட்ரை பண்ணியிருக்கோம் ஏன்னா இந்த கதை என்னென்னா ரொம்ப எளிய மனிதர்களோட ஒரு வாழ்வு இந்த வாழ்வியல உண்மைக்கு நெருக்கமா அந்த லேண்ட்ஸ்கேப்போட சேர்ந்து பதிவு பண்ணணும்னு சொல்லலாம் அதை கொஞ்ச அளவுக்கு பண்ணிருக்கோம்னு நான் எதிர்பார்க்குறேன் அதுக்கப்புறம் சில இடங்கள்ல நம்ம சில விஷயங்களை லைட்டிங் மூலியமா ஒரு சில மூடுகளை உருவாக்க முயற்சி பண்ணுவோம் அப்ப அந்த மாதிரி உருவாக்க முடியாத இடங்கள்ல சில முகங்கள் தானா அந்த மூடை உருவாக்கும் அந்த மாதிரி எனக்கு மாஸ்டரோட முகம் வந்து பல இடங்களுக்கு ப்ளஸ் இருந்துச்சு என்னால் லைட்டிங்ல சில மூடை உருவாக்க முடியாத இடங்கள்ல மாஸ்டரோட முகம் வந்து எனக்கு அந்த மூட உருவாக்கி கொடுத்தது அது ரொம்ப பெரிய கிஃப்ட் தான் அது தேங்க்யூ மாஸ்டர் வந்து ஆரம்பத்தில் நான் கதை சொல்லும் பொழுதே இந்த கதைக்கு நான் பொருந்துவோனா சூட் ஆகணும் அப்படின்லாம் டவுட் இப்போ வரைக்கும் கூட கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு கேட்பாரு ஆனா நான் இன்னைக்கு தான் முதல் முறையாக நூறு பங்கு அதில் வந்து ஒரு நான் சூஸ் பண்ணதும் கரெக்டு இவருக்கு தெரியல அதுக்குள்ள அப்படியே உண்மையான கேரக்டராகவே வாழ்ந்துட்டாரு அதை என்னால தான் முழுமையா பல இடங்கள்ல நான் நினைச்சதுல நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க இந்த கதை வந்து எப்படி அப்படின்னா நம்ம நான் ரொம்ப ஃப்ரீயா போதெல்லாம் அந்த ஜல்லிக்கிட்ட பார்த்துக்கிட்டே இருப்பேன் நம்ம சின்ன வயசுல இருந்தே ஒரு போஸ்டர்ல மானோ இல்லை மாடோ குரங்கோ எதை போட்டாலுமே அந்த விரும்பி ஓடி படம் பார்ப்போம் அது மாதிரி இந்த இதையும் ரொம்ப விரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து இந்த இதுவரைக்கும் இந்த ஜல்லிக்கட்ட பேஸ் பண்ணி எவ்வளவு படம் வந்திருக்குது இதுல எதுவும் யார் ஒருத்தருமே சொல்லாத ஒரு விஷயமா நம்ம இந்த மாடு பேக்டர வைக்கணும் ஆனா யாரும் சொல்லாத ஒரு விஷயத்த ஒரு சப்ஜெக்டா எடுக்கும் அப்படின்னு தேடிதான் இந்த பாயிண்ட வச்சு அந்த உருவாக்கி இந்த கதை நடக்கக்கூடிய களம் வந்து கிருங்கா கோட்டையில நாங்க இந்த சாங் பண்ணணும்

ஜல்லட்டு வச்சு பேஸ் பண்ணி கதை பண்ணணும் அப்படின்னு வரும்பொழுது அந்த பாயிண்டை எடுத்தேன் அந்த பாயிண்ட் போது இதுக்குரிய வாழ்வியல் எங்க நடக்குதுன்னு சிவகங்கை தான் தமிழ்நாட்டிலேயே அதிகமான ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய இடம் அப்போ நான் அங்கே போய் பார்க்கும்போது வந்து வீட்டுக்கு ஒரு மாடு கம்பல்சரி இருக்குது அப்புறம் அங்கே அடுத்து பார்த்தோம்னா அங்கே எல்லாருடைய மேக்ஸிமான பெரிய குடும்பங்களை தவிர மாடு தர பாதி இது நம்ம கதையில் நினைச்சிருக்கிற கேரக்டராகவே இருக்கிறாங்க இப்போ நான் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய பாயிண்ட்டுகள் கிடைச்சிது அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம அந்த கதையை இங்கேயே எடுப்போம் அப்படிங்கிற இடமும் அந்த இதை அங்கே எடுக்க வேண்டிய சூழல் வந்துச்சு சார் بالنسبه அதே மாதிரி சார் வந்து எனக்கு ரொம்ப நீண்ட கால நண்பர். எனக்கு நிறைய இடங்கள்ல எனக்கு வந்து சார் வந்து மறக்க முடியாத வாழ்க்கையில கொடுத்துக்கிட்டாரு. என்ன வந்து இன்னைக்கு இந்த இதுல நான் எவ்ளோ படம் வர்க் பண்ணிருந்தாலும், எத்தனை கம்பெனில நான் கதை சொல்லி வர்க் பண்ணிருந்தாலும் படம் நம்மோ कामयाब போயிருக்குது. ஆனா இன்னைக்கு அந்த வாய்ப்பு நிறைய இருக்குதுன்னா சார் வந்து அவனை எனக்கு கொடுத்து மிகப்பெரிய தான் அது எனக்கு எல்லா இடத்துலையும் நாங்கள் ரெண்டு மூணு விஷயத்துல நான் என்ன அடுத்த ஒரு ஸ்டெப் போயிருக்கிறேன் அப்படின்னா சாருடைய பங்களிப்பு தான் என் லைஃப்ல வந்து என்னைக்குமே நான் மறக்க முடியாது ஏன்னா நான் என்ன என்னுடைய தேவையை சொன்னாலும் அதை நிறைவேற்றாம ஒரு மனசு சாந்தி அடையாது அது அது மாதிரியான ஒரு கேரக்டர் அது எனக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய அறிமுகம் பெரிய பெரிய கிப்ட் என் பேர் வந்து கீர்த்தி வாசன் நான் சினி சினிமா துறையில் தான் நான் வந்து வந்து பட பல முயற்சிகளில் இருந்தோம் படங்களும் எடுத்திருக்கேன் ஆனால் அதே நேரத்தில் இப்போ நான் வந்து எனக்கு இவர் இருபது வருஷமாக நண்பர் இவருடைய திரைப்பயணத்தோடு நானும் சேர்ந்து பல இடங்களில் போயிட்ருக்கோம் ஆனால் கடைசியில் அவர் வந்து என்ன ஒவ்வொரு தடவையும் பேசும்போது இங்கே போனால் அங்கே போனேன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது தான் ஏன் எங்கெங்கேயோ போகிறீங்க நீங்களே எனக்கு எதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னும் போது சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு லைன் சின்னதாக ரெண்டே ரெட்டி தான் சொன்னோம் அந்த ரெண்டு வரையும் வந்து வாழ்வியல் அந்த ஊரோட களம் நான் சென்னையிலே பிறந்தவன் எனக்கு தெரியாது இருந்தாலும் ஜல்லிக்கட்டை வந்து மிக பெ மிகப்பெரிய ஒரு வெற்றியா கொண்டாடுனது சென்னையில வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் தான் அதுல இருந்து இது மேல எங்களுக்கு ஒரு பிடிப்பு உண்டு அதனால இவர் சொன்ன கதை அந்த வாழ்வியல் அந்த மனிதர்கள் அந்த இதை எல்லாமே அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினார் அது எனக்கு பிடிச்சிருந்தது நான் எதுவுமே பேசல நான் ஒரு திரைக்கதாசனம் நான் குருமூர்த்தின்னு ஒரு படம் வந்தது நட்டி பூனம்பு அதுக்கு நான் திரைக்கதாசனம் பண்ணுவேன் இருந்தாலும் நான் எந்த விஷயத்துலையும் அவர் உள்ளே போகல ஏன்னா நண்பர் அவர் முன்னுக்கு வரணும் அவர் பேர் வரணும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் நான் செஞ்சு கொடுத்துட்டு கூடவே இருந்தேன் மாஸ்டர் கூட பல தடவை நீங்கள் தள்ளி இருக்கணும் ஆமாம் நான் அப்படி தான் பெஸ்ட்டுன்னே அந்த பெஸ்ட்டாக அவர் பண்ணியிருக்காரு நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவு தரணும் இருக்கிற பத்திரிகையாளர்கள் உலகம் இருக்கிற நண்பர்கள் இவர்கள் ஒத்துழைப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது அதே மாதிரி கிச்சுமணி சார் கேமராமேன் மிக அழகாக வந்து எங்கள் எதிர்பார்ப்பில் வந்து நிறைவேற்றி கொடுத்தாரு மியூசிக் டைரக்டர் ஆரம்பத்தில் இருந்து குருமூர்த்தி படத்தில் அவர் என்னோட பணியாற்றினார் நான் அந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் கும்பூ ஃபேண்டா டெடி பேரான ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் லவ் சாங்ஸ் அது இவர் தான் மியூசிக் பண்ணார் அந்த படத்தில் நான் வசனத்தங்கிறது நல்லா பழக்கம் அதனால இந்த படத்தை ரெக்கமெண்ட் பண்ணேன் அதில் எந்த குறையும் எல்லாம் பண்ணியிருப்பாங்கிறது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அதனால் அது ஒரு சத்யதேவ் உதயசங்கர் பெரிய வளர்ச்சி வரணுங்கிறதுல இவரும் சாரம் வந்து அது ரொம்ப பங்கெடுத்து மெனக்கெட்டு நல்ல பாடலாசிரியர்களை போட்டு நல்ல பா பாடகர்களை போட்டு அழகாக எடுத்தார் அதே மாதிரி பிக்சரைசிங் பண்ணுறதுக்கு மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் சார் எங்களுக்கு மிகப்பெரியது அவர் பேரை சொன்ன உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அவர் சொன்ன அந்த வாழ்வியல் கதைக்கு சரியானவர் கதை ஒரு நிமிடத்தில் நான் ஓகேன்னு சொன்னேன் ஒரு நாள் விட மறுப்பு கூட பேரை சொன்னார் எப்படி அவர் காலை மாலை அடக்குவா அப்படின்லாம் கேள்வியே கேட்கல சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்ன நினச்சேன் அது சரியாக இருந்தது அது நீங்களே படம் பார்த்துருப்பீங்க எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் என்னன்னா ஹீரோ சார் அதேமாதிரி படத்தை நடிச்ச பங்களிப்பாளர் அத்தனை பேருமே தீபாவசன் கருத்துங்கிறது இருங்க பசங்க சிவகுமார் நம்ம நெருங்கிய நண்பர் இவர் மூலியமா எனக்கு ஒரு வருஷமாக அவரும் தொடர்ந்து நண்பராக இருக்கார் அவர் ஒரு நல்ல நடிப்பு வெளிப்படுகிறார் அதில் பண்ண அத்தனை கேரக்டரும் அந்த கதைக்கு தேவையான வாழ்வியல் சார்ந்து அத்தனை பேருமே அது பொருந்திருக்காங்கிறது தான் என்னோட கருத்து அதை நீங்க பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை நீங்க எங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆதரவு கொடுத்து எங்களுக்கு வெற்றி அடையறதுக்கு எல்லா வழிகளையும் ஒத்துழைப்பு தருமாறு வேண்டி கேட்டுக்கிறேன் அதாவது நாலன் இந்த படம் ரிலீஸ் ஆகும் எல்லாரும்